SapthaKanniமார் ஒரு தெய்வீக காவல் கதை. நெடுநாளாக நலமின்றி நிலை குலைந்த பூமியில் அரக்கர்களின் கொடூரம் வியாபித்தது. யாகங்கள் கெடுக்கப்பட்டன. பக்தர்கள் தவங்களை தொடர முடியாத நிலை உருவாயிற்று. அந்த நேரத்தில் தேவர்கள் மற்றும் முனிவர்கள் அனைவரும் மகாசக்தியை வழிபட்டார்கள். அம்மா, உலகத்தை காப்பாற்றுங்கள் என வேண்டினர். அப்போது அண்டங்களை நெருக்கும்படி ஒரு தெய்வீக ஒளி பிறந்தது. அந்த ஒளியிலிருந்து தோன்றினார்கள் ஏழு சக்திகள். யாரும் பிறப்பதில்லை, யாரும் தங்கள் தூய்மை நீக்கியதில்லை, அனைவரும் திருமணமாகாதவர்கள், சப்த கன்னிமார். அவர்கள் பெயர்கள் பிரமேஸ்வரி பிரம்மாவின் சக்தி, கௌமாரி முருகனின் சக்தி, வைஷ்ணவி திருமாலின் சக்தி, வராகி வராக அவதார சக்தி, இந்திராணி இந்திரனின் சக்தி, மாஹேஸ்வரி சிவனின் சக்தி, சாமுண்டி அல்லது நாரசிம்மி நரசிம்மரின் கொடிய உருவம். இந்த ஏழு கன்னிமாரும் ஒவ்வொருவரும் தனித்த சொரூபம், தனி ஆயுதம், தனி சக்தி கொண்டவர்கள். ஒரு நாள் பண்டாசுரன் எனும் அரக்கன் தனது சகோதரர்களுடன் உலகை ஆளத் தொடங்கினான். யாராலும் தோற்கடிக்க முடியாத மாயா சக்தி கொண்ட அவன் தேவர்களையே அடிமைப்படுத்த முயன்றான். அவனை எதிர்க்க யாரும் துணியாத நிலையில் இந்த சப்த கன்னிமார்கள் துணிந்து போர் செய்ய வந்தனர். போர்க்களத்தில் காளி போன்ற சாமுண்டி தனது நகத்தால் அரக்கர்களின் சேனைகளை வெட்டினார். கௌமாரி தன் வேலால் இருண்ட சக்திகளை உருக்கினார். வராகி தனது பன்றி முகத்துடன் பூமி அசையும் அளவுக்கு பதற்றம் கொண்டு வீரமாடினாள். பிரமேஸ்வரி யானை முகமுடன் சித்த சக்திகளை அழித்தார். ஒவ்வொரு கன்னியும் தனி ரீதியில் போராடி பண்டாசுரனையும் அவனது சேனையையும் அழித்தனர். போருக்குப் பிறகு இந்த சப்த கன்னிமார்கள் பூமியிலேயே நிலைத்து நின்றனர். இந்த பூமி இனி நமது காவலில் இருக்கட்டும் என முடிவெடுத்தனர். இன்று வரை தமிழகத்தின் பல கிராமங்களில் சப்த கன்னி அம்மன் கோவில்கள் உள்ளன. ஊர் எல்லைகளில் அவர்கள் இருப்பது பொதுவான வழக்கம். அவர்கள் காக்கும் கிராமங்களில் நோய்கள் வராது, தீமைகள் நுழையாது, குழந்தை இல்லாத பெண்கள் வரம் பெறுவர், காப்பு பெறுவர். வைகாசி, ஆடி, நவராத்திரி நாட்களில் பால் குடங்களோடு பெண்கள் அம்மனை வழிபடுவதை காணலாம். நீளமான நெய் தீபம், மஞ்சள் பூ, வேம்பு இலையை வைத்து கன்னிமாரை வழிபடுவது இன்றும் நடக்கிறது. சப்த கன்னிமார்கள் பூமிக்கே இல்லாத பரிசு. அவர்கள் சிவத்தின் ஆற்றலும் சக்தியின் அம்சங்களும் கொண்ட பராசக்தியின் காவலர்கள். திருமணம் செய்யாதவையாலும் வாழ்க்கையை முழுமையாக உலக நலத்திற்கே அர்ப்பணித்த கன்னிமார்களாலும் உலகம் இன்னும் சுழல்கிறது. நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.